கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் உங்களுக்கு உரைக்கிறார். நீங்கள் அறியாததும் தெரியாததும் உங்கள் பார்வைக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பதோடு மாத்திரமல்லாமல் யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்னின்படி அந்த காரியங்களை எல்லாம் உங்களுக்கு செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். யோபு சொன்னது போல மனுஷனை பார்க்கிலும் தேவன் பெரியவராயிருக்கிறாராம். மனுஷனுடைய வழிகளை பார்க்கிலும் மனுஷனுடைய எண்ணங்களை பார்க்கிலும் அவனுடைய நினைவுகளை பார்க்கிலும் தேவன் பெரியவராயிருக்கிறார். அந்த பெரிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே அந்த பெரிய தேவனுடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக்கும். அவர் உங்களுக்கு பாராட்டின கிருபை பெரியது. அவர் யோசனையிலேயே பெரியவர். அவரோட உண்மை மிகவும் பெரியதாக இருக்கிறது. யோவேல் ரெண்டு பதினொன்னிலே அவருடைய பாளையம் மகா பெரியது என்று வாசிக்கிறோம். அந்த பாளையத்தின் அதிபதியாகிய சேனைகளின் கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே சேனைகளின் தேவனாயிருந்து உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்து அதை செய்ய நல்லவராகவே இருக்கிறார். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு பதினாறிலே கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய போகிற காரியங்களை அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் கண்களை காணும்படியாய் கர்த்தர் செய்ய அவர் போதுமானவர். அந்த அற்புதங்களை அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் தம்முடைய சித்தத்தின்படியேவும் அவர் செய்கிறாராம். இந்த நாளிலே நீங்கள் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பி அவரிடத்திலே விசுவாசமாய் இருக்கும் பொழுது உங்களிலே தேவன் கொண்டுள்ள தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக நடத்துகிற நல்ல தேவன் நம்முடைய தேவன். வேதத்திலே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே யோசேப்பு ஒரு கனவு காண்கிறார். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கிற்று என்று தன்னுடைய பதினேழாவது வயதிலேயே இதை சொல்லுகிறார். ஆனால் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணிலே தன்னுடைய முப்பதாவது வயதிலே சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் எகிப்து தேசம் முழுவதற்கும் அவன் அதிகாரியானான். அனைவரும் அவனை வணங்கும்படியாய் தேவன் உதவி செய்தார். அவன் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக அவனை நடத்தின தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அறியாததும் எண்ணி முடியாததும் ஆராய்ந்து முடியாததுமான பெரிய காரியங்களை, நீங்கள் சொல்லி முடியாத அற்புதமான காரியங்களை உங்களுக்கு அறிவித்து அவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். அவர் தம்முடைய சித்தத்தை உங்களிலே வெளிப்படுத்தி பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இம்மட்டும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அவர்கள் அறியாதுமான எட்டாததும் அவர்கள் ஆண்டவரே நினைத்திராத எண்ணிராத அளவிட முடியாத பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு இம்மட்டும் செய்தீர், இனிமேலும் செய்வீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் பெரியவராயிருந்து கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் மேலாக கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே, நீ அறியாததும் எட்டாததுமான காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன தேவன் பின்வரும் காரியங்களை முன்னறிவித்து கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய தயவுள்ள கரங்களிலே உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன். உம்முடைய அற்புதம் விளங்கட்டும், அதிசயங்கள் விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஆ.